है दस्ते किबला नुमा, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा।
முஸ்லிம்களுடைய தற்கால நிலையை பார்க்கும்போது காத்தமுன் நபியின் என்பதற்கு அவர்கள் தவறாக விளக்கம் கொடுக்கிறார்கள், தவறாக புரிந்திருக்கிறார்கள். காத்தமுன் நபியின் என்றால் இறுதி நபி, கடைசி நபி, நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு எந்த விதமான நபியும் வர முடியாது என்று நினைக்கிறார்கள். ஆகவேதான் நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு எந்த நபியும் வர முடியாது. எனவே தான் அவருக்கு முன்னால் வந்த ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்னால் வருவார்கள், பிற்காலத்தில் வருவார்கள். அவர்கள் வரும்போது அவர் கூட நபியாக இருக்க மாட்டார்கள் என்ற அளவுக்கு முஸ்லிம்கள் தவறான நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அதாவது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபி, அவருக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது. ஆகவே அவருக்கு முன்னால் வந்த நபியான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த இஸ்லாமிய உலகையும் முழு உலகையும் சீர்திருத்தம் செய்ய வருவார்கள் என்று நம்புகிறார்கள். அதே போன்று அவர் வரும்போது அவரும் கூட நபியாக இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர் நபியாக வந்தால் நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நபி இல்லை என்று ஆகிவிடும் என்ற தவறான கொள்கையை வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது கேள்வி என்னவென்றால், பிற்காலத்தில் தோன்றக்கூடியவர் நபியாக வரமாட்டார் என்றால் அதை யார் சொல்ல வேண்டும்? அல்லாஹ் சொல்ல வேண்டும், அல்லது அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லாத ஒரு கருத்தை, ஒரு விஷயத்தை முஸ்லிம்கள் கொள்கையாக வைத்திருக்கிறார்கள். பிற்காலத்தில் தோன்றக்கூடியவர் நபியாகவே இருக்க மாட்டார், ஒரு சாதாரண மனிதராக வருவார் என்று நம்புகிறார்கள். இந்த கொள்கைக்கு திருக்குரானிலோ ஹதீஸுகளிலோ எந்த ஆதாரமும் கிடையாது. மாறாக திருக்குரான் ஹதீஸுக்கு மாற்றமான ஒரு கருத்து. உதாரணமாக திருக்குரானில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் கூறும்போது இவர் அல்லாஹ்வுடைய நபி ஆவார், அல்லாஹ்வுடைய ரசூல் ஆவார் என்று தான் கூறுகிறது திருக்குரான். அதே போன்று ஹதீஸில் பார்க்கும்போது முஸ்லிம் என்ற ஹதீஸ் நூலில் ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஹதீஸு கிதாபுல் ஃபித்னு, குழப்பங்களும் மறுமை நாளின் அடையாளங்களும் என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள ஹதீஸில் நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்காலத்தில் தோன்றக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி குறிப்பிடும்போது அவர் நபியுல்லாஹ் என்று நான்கு முறை கூறியிருக்கிறார்கள். அதாவது அல்லாஹ்வுடைய நபியாக இருப்பார் என்று ஒரே ஹதீஸில் நான்கு முறை கூறியிருக்கிறார்கள். அதே போன்று முஸ்னத் அஹமது பின் ஹம்பலில் இடம்பெற்றுள்ள ஒரு ஹதீஸு ஹஸ்ரத் ஹுசைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸு, நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்காலத்தில் தோன்றக்கூடிய நுபுவத்தை பற்றி, நபித்துவம் பற்றி இந்த ஹதீஸில் கூறியிருக்கிறார்கள். அந்த ஹதீஸுடைய சுருக்கம் என்னவென்றால், நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் நாடும் வரை உங்களிடையே நுபுவத் இருக்கும், அதாவது நான் நபியாக இருப்பேன். பிறகு அல்லாஹ் அதை எடுத்துக்கொள்வான். பிறகு அதன் பிறகு அல்லாஹ் நபித்துவ வழியிலான ஹிலாஃபத்தை ஏற்படுத்துவான். பிறகு அதுவும் அல்லாஹ் நாடும் வரை உங்களிடையே இருக்கும். பிறகு அல்லாஹ் அதையும் எடுத்துக்கொள்வான். பிறகு அல்லாஹ் மன்னராட்சியை உங்களுக்கு வழங்குவான். அல்லாஹ் நாடும் வரை அந்த மன்னராட்சி இருக்கும், அதையும் அல்லாஹ் எடுத்துக்கொள்வான். பிறகு அல்லாஹ் கொடுங்கோல் ஆட்சியை உங்களுக்கு கொடுப்பான், அதுவும் அல்லாஹ் நாடும் வரை உங்களிடையே இருக்கும், அதையும் அல்லாஹ் எடுத்துக்கொள்வான். பிறகு இறுதியில் ஹிலாஃபத்து நுபுவத் வழியிலான ஹிலாஃபத் இருக்கும் என்று கூறிவிட்டு நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாகிவிட்டார்கள். ஆகவே நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்காலத்தில் தோன்றக்கூடிய ஒரு நபித்துவ வழியிலான ஹிலாஃபத்தை பற்றி முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஆகவே பிற்காலத்தில் தோன்றக்கூடிய அந்த சீர்திருத்தவாதி நபியாக இருப்பார்கள், அவருக்கு பிறகு ஹிலாஃபத்து தோன்றும் என்று கூறிவிட்டு அமைதியாகிவிட்டார்கள். அது சுருக்கம் என்னவென்றால், முஸ்லிம்கள் நினைப்பது போன்று இனி நபித்துவமே ஏற்படாது என்ற கருத்துக்கு இடமே கிடையாது. திருக்குரானும் ஹதீஸும் இதை மறுக்கிறது.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ.